வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது படித்ததில் பிடித்தது. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய கவிதை தொகுப்பான இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் இருந்து தான் சில வரிகள் உங்களுக்காக. பூரணத்திலிருந்து பூரணம் உருவான பின் எஞ்சி நிற்பது பூரணமே என்கிற வேத உண்மையின் விளக்கமாக இந்த தொகுதியின் ஒவ்வொரு கவிதையும் முழுமை சிந்தனையோடு எழுதப்பட்டிருக்கிறது என்ற பொன்மணி வைரமுத்து அவர்களுடைய முன்னுரையின் தொடக்கமாக இந்த வரிகள் இதோ உங்களுக்காக. மருத்துவ அறிக்கை. டாக்டர், மருத்துவ முறையை மாற்றுங்கள் டாக்டர். வாயை திற என்பீர்கள், வயிறு தெரியும்படி வாய் திறப்போம். நாக்கை நீட்டு என்பீர்கள், கல்கத்தாய் காலியாய் நாக்கை நீட்டுவோம். முதுகை திருப்பி மூச்சிழு என்பீர்கள், அப்போதுதான் உண்மையாக சுவாசிப்போம். அவ்வளவுதான், அஞ்சேல் என்று அருள்வாக்கு சொல்வீர்கள். வாசிக்க முடியாத கையெழுத்தில் வாயில் வராத பெயரெழுதி காகிதம் கிழிப்பீர்கள். மூன்று வேளை என்னும் தேசிய கீதத்தை இரண்டே வார்த்தையில் பாடி முடிப்பீர்கள். போதாது டாக்டர், எங்கள் தேவை இது இல்லை டாக்டர். நோயாளி பாமரன், சொல்லிக் கொடுங்கள். நோயாளி மாணவன், கற்றுக் கொடுங்கள். வாய் வழி சுவாசிக்காதே, காற்றை வடிகட்டும் ஏற்பாடு வாயில் இல்லை என்று சொல்லுங்கள். சுவாசிக்கவும் சூத்திரம் உண்டு, எத்தனை பாமரர் இதறிவார். சுவாசிக்கும் சுத்த காற்று நுரையீரலின் தரை தொட வேண்டும். தரை எங்கே தொடுகிறது? தலைதானே தொடுகிறது. சொல்லிக் கொடுங்கள். சாராயம் என்னும் திரவத்தீயை தீண்டாதே, கல்லீரல் எரிந்துவிடும். கல்லீரல் என்பது கழுதை, பாரம் சுமக்கும், படுத்தால் எழாது, பயமுறுத்துங்கள். ஒரு கால் வீக்கம் உடனே கவனி, யானைக்கால் அறிகுறி. இருகால் வீக்கம் இப்போதே கவனி, சிறுநீரகத்தில் சிக்கல் இருக்கலாம். வாயில் என்ன ஆறாத புண்ணா? மார்பக பரப்பில் கரையாத கட்டியா? ஐம்பது தொட்டதும் பசியே இல்லையா? சோதிக்கச் சொல்லுங்கள். அறியாத புற்றுநோய் ஆனா அவனா எழுதியிருக்கலாம். நோயாளி தூக்கத்திலிருந்து துரத்துங்கள் டாக்டர். நோய் என்றும் துக்கமல்ல, அந்நிய கசடு வெளியேற உடம்புக்குள் நிகழும் உள்நாட்டு யுத்தம் அது. சர்க்கரை என்பது வியாதி அல்ல, குறைபாடு என்று கூறுங்கள். செரிக்காத உணவும் எரிக்காத சக்தியும் சுடுகாட்டுத் தேரின் சக்கரங்கள் என்று சொல்லுங்கள் டாக்டர். செரிக்காத உணவும் எரிக்காத சக்தியும் சுடுகாட்டுத் தேரின் சக்கரங்கள் என்று சொல்லுங்கள் டாக்டர். ஊமை ஜனங்கள் இவர்கள், உள்ளொளி அற்றவர்.
பிணி வந்திருப்பினும் முனி வந்திருப்பதாய் முணங்குவர், சொல்லிக் கொடுங்கள். யோகம் என்பது வியாதி தீர்க்கும் வித்தை என்று சொல்லுங்கள். உயிர்த்தீயை உருட்டி உருட்டி நெற்றி பொட்டில் நிறுத்தச் சொல்லுங்கள். உணவு முறை திருத்துங்கள். தட்டில் மிச்சம் வைக்காதே, வயிற்றில் மிச்சம் வை. பசியோடு உட்கார், பசியோடு எழுந்திரு சொல்லுங்கள் டாக்டர். அவிக்காத காய்களே அமிர்தம் என்று சொல்லுங்கள். பச்சை உணவுக்கு பாடம் நடத்துங்கள். மருந்தை உணவாக்காதே, உணவை மருந்தாக்கு. மாத்திரை சிறை விட்டு மனிதனே வெளியே வா. கோணாத ஒருவன் கூணனானான் ஏனாம், அவன் டப்பா உணவுகளையே உட்கொண்டதுதானாம். ஒருவனுக்கு விஷப்பாம்பு கடித்தும் விஷமில்லை ஏனாம், அவன் உப்பில்லா உணவுகளை உட்கொண்டது தானாம். ஆரோக்கிய மனித தேவை அரை கிராம் உப்புதானே. மனிதா, உப்பை கொட்டி கொட்டியே உயிர் வளர்க்கிறாயே, செடி கொடியா நீ? சிந்திக்கச் சொல்லுங்கள். உண்மை இதுதான். மனிதனைத் தேடி மரணம் வருவதில்லை, மரணம் தேடியே மனிதன் போகின்றான். டாக்டர், எல்லா மனிதரையும் இரு கேள்வி கேளுங்கள். பொழுது மலச்சிக்கல் இல்லாமல் விடுகிறதா, மனச்சிக்கல் இல்லாமல் முடிகிறதா? பொழுது மலச்சிக்கல் இல்லாமல் விடுகிறதா, மனச்சிக்கல் இல்லாமல் முடிகிறதா? என்ன நண்பர்களே, கேட்டிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.